அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னையில் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு தான் வந்திருக்கோம். இது சென்னை சில்க்கு உள்ளேயே இருக்குது. அதனால் அது உள்ளேயே போய் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி லலிதா ஜுவல்லரியில் எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இப்போ இங்கே இந்த மாதிரி தோடுக்கெலாம் எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நான் தோடை எடுத்தே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு கல்கத்தா டிசைன் தான். இதில் ஃபுல்லாக இருக்கிறது கேரளா மாடல் இல்லை. இப்போ நான் காமிக்கிறதும் பாம்பே டிசைன், கல்கத்தா டிசைன் இந்த மாதிரி உள்ளது தான். இது பார்த்திங்கன்னா பத்து கிராமு இந்த தோடு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த தோடு. நான் பார்க்க போன அன்னைக்கு கோல்டு ரேட்டு ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சி கோல்டு ரேட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதிலேருந்தே ஒரு கிராமுக்கு முந்நூறுரூவாய்க்கு மேலே விலை ஏறிடுச்சு. இப்போ இது மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோல்டு ரேட்டு அது பத்து கிராமுக்கு என்ன விலையோ அதை போட்டாங்க. அதிலேருந்தே வேஸ்டேஜி பதினாறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க. இந்த வேஸ்டேஜோட பவுன் ரேட்டையும் இதில் சேர்க்குறாங்க. இதில் சேர்த்துட்டு இதுக்கு பிறகு மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை எல்லாத்தையுமே கூட்டிட்டு அதிலிருந்தே ஒன்றரை பர்சன்டேஜ் சென்ட்ரலுக்கும் ஒன்றரை பர்சன்டேஜ் ஸ்டேட்டுக்கும் ஜிஎஸ்டி போடுறாங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே மொத்தமாக நம்ம பவுன் விலையை போட்டுட்டு ஜிஎஸ்டி போடல, அவங்க சேதாரத்தையும் அதில் சேர்த்துடுறாங்க. பதினாறு பர்சன்டேஜ் சேதாரத்தை சேர்த்த பிறகு அதுக்கு பிறகு தான் ஜிஎஸ்டியே இதில் போடுறாங்க. இப்போ பத்து கிராமு ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா. இதில் பதினாறு பர்சன்டேஜ் இதில் அவங்க வேஸ்டேஜ் சேர்க்குறாங்க. பதினாறு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னாக்கா பத்து பர்சன்டேஜே ஒம்பதாயிரத்தி எட்நூறுரூவா வருது. இப்போ ஒரு குத்து மதிப்பாக நம்ம ஒரு பதினாறாயிரம் இதில் வேஸ்டேஜ் அப்படின்னு வச்சிட்டோம்னா மொத்தம் சேர்த்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. அதையும் இதில் ஒரு பதினாறாயிரத்தையும் இதில் சேர்த்து ப்ளஸ் பண்ணின்னு அதிலேருந்தே மூணு பர்சன்டேஜ் இப்போ சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் நம்ம தான் கொடுக்கணும். இவங்க கொடுக்க போகிறது கிடையாது. நம்மக்கிட்டேருந்து வாங்கி தான் சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இவங்க வரி கட்டுறாங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான தோடுலாம் ரொம்ப பெருசாக தெரியுது பார்க்குறதுக்கு. ஆனால் இதுவுமே உங்களுக்கு பன்னெண்டு கிராம் தான் இதோட வெயிட்டு. இதுவுமே பாம்பே டிசைன், கல்கத்தா டிசைன் இந்த மாடல் தான். இது கொஞ்சம் ஓல்டு மாடல். இது ஒன்றரை பவுனுக்கும் மேலே தான் எல்லாமே வருது. ரெண்டு பவுனுக்கு கூட இதில் வருது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ உள்ள காலத்தில் நான் கல்யாணம் பண்ணப்போலாம் இந்த மாதிரி காதில் வளையம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதில் திருகாணி வச்சதும் இருக்கும், திருகாணி இல்லாமல் நம்ம டைட் பண்ணுறது மாதிரியும் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பிள்ளையிலலாம் இந்த மாதிரி தான் வளையம் நிறைய வாங்கி போட்டுக்குவோம். அதை அப்படியே காதில் முடி பக்கம் மாட்டி இழுத்து அது அப்படியே காணாவே போயிடும். அந்த மாதிரி இந்த வளையம்லாம் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்திருக்கிறது வைரக்கல் நெக்லஸ். இந்த செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். பவுனே வாங்க முடியல, இதில் எங்கே வைரம் வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு பார்க்குறதுக்கு இங்கே எனக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க.
இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இறைவன் நாடுனா என்னைக்காவது இதை நம்ம வாங்கலாம் அப்படின்னு பிஸ்மில்லா சொல்லி இந்த நெக்லஸை நானும் கழுத்தில் போட்டு பார்த்தேன். என் ஹஸ்பண்டு கழுத்தில் போட்டு பார்த்துருந்ததை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது இந்த நெக்லஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த நெக்லஸ்லாம் இதையுமே நான் உங்களுக்கு எப்படி வைரக்கல் நெக்லஸில் இவங்க விலைய சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைனாகவே இருக்குது. இந்த நெக்லஸ்ஸு ரொம்ப அடம்பலாக பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போட்டு பார்த்துருந்த ஃபோட்டோவையும் இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் மூன்றரை கேரட்டு இது வைரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணு பவுனு இதில் பவுன் கலந்துருக்குது. மூன்றரை கேரட்டு வைரம் இதில் சேர்த்துருக்குறாங்க. மூன்றரை கேரட் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கேரட் வைரம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் இரநூறு மில்லிகிராமே இதில் வைரம் சேர்த்துருப்பாங்க. ஒரு கேரட்டு வைரம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மூன்றரை கேரட்டு வைரமும் மூணு பவுனும் சேர்த்து இந்த நெக்லஸோட விலை அஞ்சரை லட்சம். இந்த நெக்லஸோட விலை பாருங்கள், இதை போட்டு காமிச்சிருக்கேன். இந்த நெக்லஸோட விலை அஞ்சரை லட்சம். கழுத்தில் இது ஒன்று போட்டாவே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக உள்ள எல்லா நெக்லஸையுமே அவங்க போட்டு பார்க்குறதுக்கு சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது, நீங்கள் போட்டே காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் போட்டே இதை நான் பார்த்தேன். நம்ம போடுறத விட நம்ம பிள்ளைங்க போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இப்போ வந்தேன். இப்போ பாருங்கள், இதை நம்ம பணம் சேர்த்து வச்சு நகை சீட்டு கட்டி நம்ம நகை வாங்குவோம். இப்போ இங்கேயே நம்ம நகை வாங்கும்போது மொதல் மாதம் தவணை முடிஞ்சு ரெண்டாவது மாதத்துலேயே நமக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆயிரம் ரூபாலேருந்தே ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம சீட்டு போடலாம். நம்ம போடுற பணத்தை அப்படியே அவங்க நம்ம கிராம் கணக்கில் மில்லிகிராம் கணக்கில் இப்படி நம்ம பவுனை அப்படியே சேர்த்து வச்சுருவாங்க. இப்போ ஆயிரரூவா கட்டினாலும் அதுக்கு உள்ள மில்லிகிராமில் நம்ம பவுன் அதில் ஏறும். அதே மாதிரி பத்தாயிரரூவா கட்டினாலும் ஒரு கிராம் அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ விற்கிதோ அந்த விலையும் அதில் சேர்த்துருவாங்க. பதினோரு மாதம் கழித்து நம்ம பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் நகையை வாங்கிக்கலாம். பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே போனால் தான் நம்ம வாங்குகிற நகைக்கு அதுக்கு மேலே உள்ள பர்சன்டேஜை நமக்கு இதில் போடுறாங்க. அதாவது ஒரு இருபது பர்சன்டேஜ் நமக்கு வேஸ்டேஜ் வந்துச்சுனாக்கா இப்போ மேலே நம்ம நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம கொடுத்து நகை வாங்குறது மாதிரி இருக்கும். பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் போடுறாங்க. மற்ற கடையிலையும் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக நகை சீட்டு கட்டலாம். பவுன் நகையும் வாங்க முடியல, அதே மாதிரி கவரிங் நகை போட்டாலும் நமக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி சில்வரில், அதாவது வெள்ளியில் இந்த கோல்டு பாலிஷ் கொடுத்தது மாதிரி உள்ள இதே மாதிரி நகைலாம் நமக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பார்த்தீங்க, இந்த நெக்லஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த நெக்லஸோட விலை ஒம்பதாயிரம் ரூபா. இதோட விலை இதே மாதிரி ரெண்டு பக்கமும் இதை திருப்பியும் போட்டுக்கலாம். டபுள் சைடு உள்ள நெக்லஸ்ஸு. இதை பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலை ஏழாயிரத்தி ஐநூறு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவுமே மறுபடியும் நமக்கு கருத்து போயிடுச்சுனாக்கா அங்கேயே கொடுத்து நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். பார்க்குறவங்களுக்கும் இது கவரிங் நகை மாடலில் இது இருக்காது.
அதுவுமே சில்வர் மாடல்லையும் இருக்காது. நமக்கு உண்மையிலேயே ஒரு பவுன்லேயே வாங்கி போட்டது மாதிரி கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வாங்க பிரியப்பட்டாக்கா விலை கம்மியாக நீங்கள் வாங்கிடலாம். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் போட்ட பிறகு ஹைப் பட்டன் வரும். மறக்காமல் அந்த ஹைப் பட்டனை அழுத்திட்டு ஒரு மார்க் அதில் காமிக்கும், எழுநூற்றி முப்பது மார்க்கு, அந்த மார்க்கையும் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?